வணக்கம் மக்களே. கடந்த ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு virat kohli தலைமையில பத்தொன்பது வயதுக்கு உட்பட்டோருக்கான உலகக்கோப்பையை இந்திய அணி வென்றபோது அவருடைய புகழ் உச்சிக்கு போனுச்சுன்னே சொல்லலாம். virat kohliக்கு சர்வதேச cricketல விளையாடிய அனுபவம் இல்லாததால முதல் சீசன்ல அவரை R C B அணி வெறும் இருபது லட்சம் ரூபாய்க்கு வாங்கினாங்க. இந்தியன் எக்ஸ்பிரஸ் நாளிதழுக்கு அளித்த பேட்டியில virat kohli முதல் சீசன்ல ஏலம் பற்றி குறிப்பிட்டிருப்பாரு. ஏலம் நடந்த போது நாங்க மலேசியாவில இருந்தோம். முதல் தர cricket வீரர்களா இருபது லட்சம் ரூபாய் சம்பளத்துல வாங்கப்பட்டோம். எங்களோட மகிழ்ச்சிக்கு எல்லையே கிடையாது. எங்களுக்கு ரூபாய் இருபது லட்சம் கிடைச்சது. அதுக்கு பின்னாடி ஆழமான உணர்ச்சி இருந்தது அப்படின்ற மாதிரி குறிப்பிட்டிருந்தாரு. அதுக்கப்புறம் I P L மற்றும் சர்வதேச cricketல virat kohli ஒருபோதும் பின்னோக்கி பார்க்கவே இல்லை. முதல் சீசன்ல அதிக ரன்கள் எடுக்காத virat kohli பதிமூணு போட்டிகள்ல நூத்தி அறுபத்தஞ்சு ரன்கள் மட்டுமே எடுத்தாரு. ஆனா ரெண்டாயிரத்தி பத்து கிட்டலாம் அவரோட செயல்திறன் மேம்பட்டுச்சு. முதல் முறையா அவரால ஒரு சீசன்ல முன்னூறு ரன்களுக்கு மேல எடுக்க முடிஞ்சுது. கடந்த ரெண்டாயிரத்தி பதினொன்னாம் ஆண்டு virat kohli Royal Challengers அணியோட கேப்டனா நியமிக்கப்பட்டாரு. பேட்டிங்ல அற்புதமா செயல்பட்டு பதினாறு போட்டிகள்ல ஐநூத்தி ஐம்பத்தி ஏழு ரன்கள் எடுத்தாரு. இதன் மூலமா R C B ரெண்டாவது முறையா I P L இறுதிப் போட்டிக்கு முன்னேறினாங்க. ஆனா dhoniயோட சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி R C B அணியை பட்டத்தை வெல்ல விடாம தடுத்தாங்க. பல வருஷ ஏமாற்றங்களுக்கு அப்புறமா ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு உறுதியோட களத்துல இறங்கிய virat kohli ஒரே சீசன்ல பல புதிய சாதனைகளை படைச்சாரு. அவரு பதினாறு போட்டிகள்ல தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு ரன்கள் எடுத்து வரலாறு படைச்சாரு. நான்கு சதங்கள் மற்றும் ஏழு அரை சதங்களை விளாசியிருந்தாரு. R C B மூன்றாவது முறையா இறுதிப் போட்டிக்கு முன்னேறினாங்க. ஆனா சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி இறுதிப் போட்டியில ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணியை வெறும் எட்டு ரன்கள் வித்தியாசத்துல தோற்கடிச்சாங்க. கோலியோட கனவு திரும்பவும் காணல் நீரா போயிருச்சு. வருடங்கள் உருண்டோடி போச்சு. virat kohliயோட பேட்ல இருந்து ரன் மழை பொழிஞ்சுக்கிட்டே இருந்துச்சு. ஆனா பட்டத்தை வெல்றது மட்டும் ஆர்சிபிக்கு வெறும் கனவாவே இருந்துச்சு. சாம்பியன் ஆகாத ஏமாற்றத்தோட மத்தியில ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு சீசன் தொடங்குறதுக்கு முன்னாடி virat kohli R C B captain பதவியில இருந்து விலகினாரு. ஆனா தொடர்ந்து பேட்டிங்ல அற்புதமா செயல்பட்ட அவரு R C B அணியை சாம்பியனும் ஆக்கியிருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுல virat kohli அறுநூத்தி முப்பத்தி ஒன்பது ரன்கள் சேர்த்தாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுல எழுநூத்தி நாற்பத்தோரு ரன்கள் எடுத்தாரு. இதற்கிடையில I P L தொடர்ல எட்டாயிரம் ரன்கள் சேர்த்த முதல் வீரர் அப்படின்ற பெருமையையும் virat kohli பெற்றிருக்காரு. இந்த வருடமும் ஆர்சிபியை சாம்பியனாக்க கோலி தன்னோட முழு முயற்சியையும் மேற்கொண்டாரு. கடந்த பதினஞ்சு போட்டியில அறுநூத்தி ஐம்பத்தி ஏழு ரன்கள் எடுத்த virat kohliயோட கனவு இறுதியா பதினெட்டு வருஷத்துக்கு அப்புறமா இந்த தொடர்ல நினைவாகி இருக்கு. நம்பர் ஒன் வீரர் ஒருவர் I P L கோப்பையை கையில ஏந்துறத பார்க்க பதினெட்டு வருஷம் பொறுமை காக்க வேண்டியிருக்கு. கடந்த ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு இந்தியன் பிரீமியர் லீக் தொடங்கப்பட்ட போது தொடங்கிய இந்த காத்திருப்புக்கு ஜூன் மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று விடை கிடைச்சிருக்கு. இந்த நிலையில virat kohliக்கு தல dhoni தொலைபேசி மூலமா தொடர்பு கொண்டு வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காரு. dhoniயோட இந்த வாழ்த்தால virat kohli இன்னுமே உற்சாகம் அடைஞ்சிருக்காரு. என்னதான் சிஎஸ்கே ரசிகர்களும் R C B ரசிகர்களும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்கிட்டாலுமே ஆர்சிபியோட இந்த வெற்றியை சிஎஸ்கே ரசிகர்களும் கொண்டாடிதான் வந்துட்டு இருக்காங்க. நன்றி, வணக்கம்.